என் பேர் அருள்மணி. நான் 11th படிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு ரோடு போட்டு ஒரு 15-16 வருஷம் ஆயிட்டு. வெளியிலலாம் ரோடு வருஷம் வருஷம் ரோடு போடுறாங்க. இங்கே வந்து 15 வருஷமாக ரோடே போடல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயில் காலத்துலேயும் சரி, மழை காலத்துலேயும் சரி. மழை காலத்துலலாம் ரொம்ப தண்ணியாக நிற்கிது. கால் முழங்கால் வரைக்கும் சேறு இருக்குது. ரொம்ப வழுக்கி விடுது. வண்டி வாகனம்லாம் அவசரத்துக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு வர முடியல. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நாங்கள்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய தடவை வழுக்கி விழுந்து நிறைய பேருக்கு கையெல்லாம் அடிபட்டிருக்கு, முறிஞ்சிருக்கு. வயசானவங்களாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இரவு நேரத்தில் வந்து பூச்சி பாம்பு நிறையா வருது. இங்கே ஒரு ஆத்தா வந்து பாம்பு கொத்தி செத்து வேற போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ரோட்டில் போயிட்டு வர்றதுக்கு. உள்ளார நிறையா குடும்பங்கள்லாம் இருக்காங்க. அதனால இந்த தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு ரோடு போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.